பல லட்சம் மக்கள் எழுதும் இந்த TNPSC குரூப் 4க்கான அறிவிப்பு இந்த மாதம் வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தோராயமாக 15,000 காலி பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
குரூப் 4 கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதாவது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி முதல் முனைவர் பட்டம் பெற்றவர்கள் வரை விண்ணப்பிக்கலாம். இந்நிலையில்தான் TNPSC குரூப் 4 பணியிடங்களுக்கான குறைந்தபட்சம் முதல் அதிகபட்சமான கல்வி தகுதியை நிர்ணயம் செய்வது குறித்து பரிசீலனை செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் திருச்சியைச் சேர்ந்த சதீஷ்குமார் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அவர் தாக்கல் செய்த அந்த மனுவில் கடந்த 2020ஆம் ஆண்டு 135 சமையல் கலைஞர்களுக்கான காலி பணியிடங்களுக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை அறிவிப்பு வெளியிட்டது. அந்த அறிவிப்பில் 10ஆம் வகுப்பு தோல்வி மற்றும் தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் என கல்வி தகுதி நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. அவர் பணியில் சேர்ந்த பிறகு 2021ஆம் ஆண்டு திடீரென கல்வி தகுதி அதிகமாக இருப்பதை கண்டுபிடித்து சதீஷ்குமாரை பணியிலிருந்து நீக்கிவிட்டார்கள். வழக்கு விசாரணையில் மீண்டும் சதீஷ்குமாருக்கு பணி வழங்க வேண்டும் என தனி நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். இவரின் உத்தரவை எதிர்த்து ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இதனை விசாரித்த நீதிபதி சுப்பிரமணியன் கூறியது, 10ஆம் வகுப்பு தேர்ச்சி என்பதை அதிக கல்வி தகுதியாக கருத்தில் கொள்ள முடியாது என்றும், எனவே அதிக கல்வி தகுதியுடன் விண்ணப்பித்தவர்களின் விண்ணப்பத்தை பரிசீலனை செய்ய வேண்டும் என கூறினார். இது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிற்கான சிறப்பு விதிகளின்படி அதிக வயதுடையவர்களை பணியில் நியமிக்கலாம் என்னும் உத்தரவை சட்டவிரோதமானது, மீறி அவர்களை பணியமர்த்தினால் அது சட்டவிரோதமாக கருதப்படும் மற்றும் அவர்கள் பணியில் நீடிக்க முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் TNPSC குரூப் 4 பணியிடங்களுக்கான குறைந்தபட்சம் மற்றும் அதிகபட்சமான கல்வி தகுதியை நிர்ணயிக்க வேண்டும் என நீதிபதி தீர்ப்பில் கூறியிருக்கிறார். எந்த மாதிரியான கல்வி தகுதிகள் நிர்ணயம் செய்யப்பட போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
கொய்யால வாடாங்க. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? ஏன்டா?
அன்பு சகோதர சகோதரிகளே, யாரும் இந்த செய்தியை கண்டு அச்சப்பட தேவையில்லை. 2024 குரூப் 4 தேர்வுக்கு கல்வி தகுதி எந்தவித மாற்றமும் ஏற்படாது. 2022 குரூப் 4 தேர்வில் என்ன கல்வி தகுதி இருந்ததோ அதேதான் இந்த தேர்வுக்கும் தொடரும். எனவே தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். இந்த முறை உங்களுக்கு அரசு வேலை உறுதி.